Classic
350 ரூபா, 110 ரூபா அதிகம். இப்படி கட்டுமான பொருட்கள் விலை உச்சபட்ச நிலை அடைஞ்சிட்டது. அதனால நடுத்தர மக்கள், ஏழை மக்கள் வீடு கட்டுவது கனவுல வீடு கட்டிக்கலாம், கனவுல பார்த்துக்கலாம். இந்த ஆட்சியில ஒருபோதும் நம்ம வீடு கட்டவே முடியாது. எதையுமே பார்க்கறது இல்லையே. இன்னைக்கு அவ்வளவு மோசமான ஆட்சி. விலைவாசி உயர்வு ஒரு பக்கம், கட்டுமான பொருட்கள் விலை ஒரு பக்கம், விவசாயிகள் தாக்கு முடிய முடியாத அளவிற்கு பாதிப்பு, இயற்கை சீற்றம், அதனால வறட்சி, வெள்ளம், புயல், அதனால விவசாயிகள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அந்த விவசாயிகளுக்கு தேவையான நிவாரண உதவி அவ்வப்போது வழங்கிய ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அரசாங்கம் என்ன சொல்லுச்சு? இது கிராமம் நிறைந்த பகுதி, விவசாயிகள் உற்பத்தி செய்யப்படுகின்ற நெல்லுக்கு குவிண்டாலுக்கு 2500 ரூபாய் கொடுக்குறீங்க, 5 வருஷம் முடிய போகுது. கொடுத்தாங்களா? 2500 ரூபாய் கொடுத்தாங்களாங்க? கரும்புக்கு குறைந்தபட்ச ஆதார விலை டன்னுக்கு 4000 ரூபாய் கொடுக்குறாங்க, கொடுத்தாங்களாங்க? ஆக விவசாயிகளுக்கு நாமம் போட்டுத்தாங்க, விவசாயிகளுக்கு பட்ட நாமத்தை போட்டார். ஆக இப்படி கவர்ச்சிகரமாக பேசி மக்களை நம்ப வைத்து, விவசாயிகளை நம்ப வைத்து, ஏழை மக்களை நம்ப வைத்து வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு குடும்ப ஆட்சி நடக்குது. திரு கருணாநிதி, அதுக்கு ஸ்டாலின், உதயநிதி, இன்பநிதி வந்துட்டார். ஏன் இது மன்னர் ஆட்சியா? குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுகிட்ட தேர்தல் 2026 நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல். ஏன் நீங்க மட்டும் தான் வரணுமா? ஏன் இங்க இருக்கீங்களா முதலமைச்சர் ஆகக்கூடாதா? சொல்லுங்க பார்க்கலாம். நான் அண்ணா திமுக கட்சி தான் ஜனநாயக முறைப்படி ஒரே கட்சி இந்தியாவுல. அப்படி இருக்குங்காட்டி தான் சி.வி. சண்முகம் அமைச்சரானாரு, நான் முதலமைச்சர் உங்களால் ஆக்கப்பட்டேன். வேற எந்த கட்சியிலாவது இருந்தா இப்படி சாதாரண விவசாயிக்கு இந்த உயர்ந்த பதவி கிடைக்குமா? ஆக ஒரு ஜனநாயக முறைப்படி இயங்கக்கூடிய கட்சி அண்ணா திமுக கட்சி. அந்த கட்சி வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தா விவசாயிகளை பிழைக்க வைப்போம், விவசாய தொழிலாளிகளை பிழைக்க வைப்போம், ஒட்டுமொத்த ஏழை மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வந்து தமிழ்நாடு இந்தியாவிலே முதன்மை மாநிலம் என்ற பெயர் வாங்குவதற்கு உழைப்போம், உழைப்போம். அதோட எங்க பார்த்தாலும் ஊழல், கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன். நீங்க பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் 10 ரூபாய்க்கு மதிப்பில்லாத இருந்தது. 10 ரூபாய்னா சாதாரணம், அதை யாரும் பொருட்படுத்தல. 10 ரூபாய்க்கு மதிப்பு வந்துடுது. யாரால மதிப்பு வந்தது?
யாருங்க? செந்தில் பாலாஜியால 10 ரூபாய்க்கு மதிப்பு வந்துடுது. 10 ரூபாய்னா யார் பேர் வருது? ஏங்க, ஏழை எளியோர் ஏதோ கஷ்டப்பட்டு காலையிலிருந்து மாலை வரை உழைத்த பிறகு போய் அங்கங்க கடை, இந்த கடையில போய் ஏதோ வாங்கி உடம்பெல்லாம் வலியிலிருந்து நிற்பதற்காக செய்யறான். அதுல 10 ரூபாய் கொள்ளையடிக்கிறான். அந்த ஆட்சி தேவையா? ஏழைகள் வயிற்றில் அடிக்கின்ற ஆட்சி திமுக ஆட்சி, அது தேவைங்களா? ஒரு நாளைக்கு 1.5 கோடி பாட்டில் விற்குது அப்படின்னா ஒரு நாளைக்கு 15 கோடி வருது. இந்த 15 கோடி இன்றைக்கு மாசத்துக்கு 450 கோடி, நீங்க வருஷத்துக்கு 5400 கோடி கொள்ளையடிச்ச அரசாங்கம் திமுக அரசாங்கம். அதான் டாஸ்மாக் ஊழல், 1000 கோடி ஊழல்னு மத்திய அமலாக்கத்துறை அங்க போய் ரெய்டு பண்ணி கண்டுபிடிச்சு இவ போய் தடையாணை வாங்கி உச்ச நீதிமன்றத்தில் நிக்குது. விரைவாக அந்த தடையாணை நீங்கப்பட்ட பிறகு இந்த அமலாக்கத்துறையின் மூலமாக விசாரணை மேற்கொள்ளப்படும். இதுல பெரிய பெரிய திமிங்கலம் எல்லாம் மாட்ட போகுது, பெரிய பெரிய திமிங்கலம் மாட்ட போகுது. அரசாங்கத்தை பணத்தை கொள்ளையடிச்ச காரணத்தினாலதான் அரசாங்கத்துக்கு வருமானம் இல்ல. அரசாங்கத்துக்கு வர வேண்டிய வருமானம் ஒரு குடும்பத்துக்கு போயிட்டு இருக்குது, ஒரு குடும்பத்துக்கு போயிட்டு இருக்குது. ஆகவே இந்த நாட்டிற்கு ஒரு குடும்பம் முக்கியமா என்பதை நாம் உணர வேண்டும். ஒரு குடும்பம் இந்த நாட்டை சுரண்டி பிழைத்துக் கொண்டிருக்கின்றது. அதற்கு முடிவு கட்டுகின்ற தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தல் என்பதை நினைவு கொண்டு, இப்போ உங்களுடன் ஸ்டாலின் ஒரு புத்தகம் தூக்கிட்டு வராங்க. ஒரு நோட்டீஸ் தூக்கிட்டு வீடு வீடா வந்திருப்பாங்க. வீடு வீடா இந்த நோட்டீஸ் தூக்கிட்டு வருவாங்க. இதுல பார்த்தா உங்க வீட்டுல என்ன குறை, தண்ணி வரலையா தண்ணி கொடுப்பேன், சான்றிதழ் இல்லையா சான்று வரணும். ஏப்பா 4.5 வருஷம் கழிச்சு இப்பதான் ஞாபகம் வருதா மக்கள் பத்தி? 4.5 ஆண்டு காலம் ஆச்சு, இப்பதான் ஞாபகம் வருது. அந்த பகுதியில் டிரைனேஜ் சரியில்லையா, அங்க விளக்கு வசதி இல்லையா, குடிநீர் வசதி இல்லையா, உங்களுக்கு என்ன சான்று இல்லை அப்படின்னு இப்பதான் முதலமைச்சர் கும்பகர்ண தூக்கத்திலிருந்து விழித்து மக்களை பத்தி கேட்கிறார். ஏன்னா அடுத்த ஆண்டு தேர்தல் வருதுல்ல, இதை கொண்டாட.